அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்பாஞ்ச் கேக் தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நீங்கள் வந்து செஞ்சிடலாம். ஹாலிடே ஸ்பெஷலாக நான் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து செஞ்சிட்ருக்கேங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் கொஞ்சமான குவான்டிட்டியில் தான் செஞ்சிட்ருக்கேன், அதனால் ஒரு முட்டை தான் உடச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் நிறைய செய்யணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு முட்டை சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அதிலே ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு இருக்குங்க. இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தான் ஒயிட் சுகர் இருக்கும். நான் சேர்த்து ஃபஸ்ட்டு முட்டையும் இந்த சர்க்கரையும் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம நான் வந்து ஒரு விஸ்கு வச்சே பீட் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தாலும் நீங்கள் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த விஸ்கால் பீட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படியும் ஒரு பத்து நிமிஷமாவது நீங்கள் வந்து பீட் பண்ணிக்கோங்க, கைவிடாத நல்லா ஒரே ரொட்டேஷனில். இப்போ அதிலே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. எந்த ஒரு ஃப்ளேவர் இல்லாத நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து திரும்ப நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். ஒரு முட்டை உடச்சி ஊற்றுனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திங்கனாலே போதுங்க. நம்ம எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிவிட்டு அதோடய ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதோடய ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து சமையல் சோடா சேர்த்துக்கிறேங்க. அதோடய இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிக்கணுங்க. திரும்ப ஒரே ரொட்டேஷனில் கிளாக் வைஸ் நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணிக்கோங்க. நான் மைதா மாவில் செஞ்சுருக்கேன். ஏன்னா நம்ம கடையில் வாங்குகிற டேஸ்ட் உங்களுக்கு வரணும், சாஃப்ட்னஸ் வரணும் அப்படின்னாக்கா நான் அதனால் மைதா மாவில் செஞ்சுருக்கேங்க. நீங்கள் ஹெல்த்தாக செய்யணும் அப்படின்னா கோதுமை மாவில் கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருந்ததை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சரியான அளவில் கன்சிஸ்டன்சி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம். அப்படி இல்லை கொஞ்சம் திக்கார மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சேர்த்துட்டு இதே மாதிரி நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துடுங்க. நம்ம எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து ஒரு கரண்டியால் தெரியுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக நம்ம வந்து பீட் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது நல்லா நீங்கள் பாலை ஊற்றி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒரு கரண்டியால் எடுத்து பார்த்தாலே தெரியும் எந்த ஒரு கட்டிகள் இல்லாத எப்படி ஒரு பஃபியாகவும் நல்லா சாஃப்டாகவும் மாவு மிக்ஸ் பண்ணிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நான் வந்து ஒரு மூணு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதில் ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கிண்ணத்தில் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து கேக் பேன் இருந்தாலும் செஞ்சுக்கலாம், இல்லாட்டி ஒரு டம்ளர் மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயும் சேமான அளவில் ஒரு ஒரு கரண்டி எடுத்து நான் வந்து மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தேன் மாவு பேட்டர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாங்க. இப்போ வந்து மேலே உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து மேலே எடுத்து அப்படியே சேர்த்துடலாம். கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு டூட்டி ஃப்ரூட்டி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா அழகாக இருக்கும் மேலே பார்க்குறதுக்கு நமக்கு. இப்போ வந்து ஒரு குக்கரை பத்து நிமிஷம் முன்னாடியே நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் ஒரு ஸ்டாண்ட் போட்டு பிளேட் இந்த மாதிரி ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அந்த பிளேட் மேலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கேக்கோட கிண்ணத்தை எடுத்து நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா வச்சிடலாம். வச்சுட்டு எப்படியும் ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கணுங்க. மூடி போட்டோம்லாம் நம்ம வந்து விசில்லாம் எதுவுமே போட தேவையில்ல. ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. நான் இதில் தண்ணியோ வேறு எதுவுமே நான் வந்து இதில் வந்து குக்கர் கடியில் நான் எதுவுமே சேர்க்கலைங்க. அப்படியே தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கரெக்டாக ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து தான் நான் வந்து பார்த்துருக்கேங்க. எந்த அளவுக்கு பஃபியாக அவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு தெரியுமா கேக்கு. நான் நினச்சி கூட பார்க்கலங்க, அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருந்தது.
கையில் எடுக்கும்போது அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. செஞ்ச உடனே எல்லாமே காலியாகிடுச்சிங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம நல்லா ஆறுனதும் எடுத்து அப்படியே திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது தான். உங்களுக்கு கொஞ்சம் கூட அதே சமயம் ஒட்டாதையும் இருக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து அந்த கிண்ணத்தில் ஒட்டாத எவ்வளோ அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா? கையில் எடுக்கும்போதே அவ்வளோ லேசாகவும் சாஃப்டாகவும் இருந்துச்சுங்க. நம்ம கடையில் போய் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்காத வீட்டிலேயே இந்த மாதிரி இருக்கிற பொருளை வச்சு ஹெல்த்தியான கேக் கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக ஸ்பான்ச்சாகவும் வந்துருந்ததுங்க. சாப்பிட்றதுக்கே பத்தலை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த லீவில் குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் நம்ம. அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. பிள்ளைங்களுக்கு பிடித்தமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.